வணக்கம். அங்கன்வாடி வேலைவாய்ப்புக்கு நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. எப்போ இன்டர்வியூ லெட்டர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. இன்டர்வியூ லெட்டர் வர ஆரம்பிச்சிருச்சு, நிறைய பேருக்கு வந்துருச்சு. நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூ வந்து இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் என்னைக்கு இன்டர்வியூ வரணும், எந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிற தகவலை அந்த லெட்டர்லேயே வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் சிலருக்கு இன்டர்வியூ டேட் வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்னைக்கு இன்டர்வியூ டேட் வந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் தெருவுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஏழு பேர் வந்து அப்ளை பண்ணியிருந்தோம். அதில் ஆறு பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா லெட்டர் வந்து வந்துருச்சு. இன்னும் ஒருத்தருக்கு மட்டும் வராமல் இருக்குது. ஏன் ரீசன் அப்படின்னு வந்து தெரியலை. ஸோ லெட்ரு வந்து அஞ்சு பேரில் நாளைக்கு வந்து மூணு பேருக்கு வந்து இன்டர்வியூ, மிச்சம் இருக்க ரெண்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை இன்டர்வியூ வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ லெட்டர் வந்தவங்க நல்லபடியாக வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். இன்டர்வியூக்கு என்ன கொஸ்டின்ஸ்லாம் வந்து படிச்சுட்டு போகணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிலாம் படிக்கிறதுல சும்மா ஜென்ரலாக வந்து பார்த்துட்டு போங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட மொபைலில் ஐசிடிஎஸ் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஐசிடிஎஸ் திட்டம்னா என்ன, இது எப்போ வந்து தொடங்கப்பட்டது, என்னென்ன ஸ்கீம்லாம் வந்து அதில் இருக்குது, எப்படி வந்து அதை நடத்துகிறாங்க, யார் நடத்துகிறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா என்னென்ன சர்வீஸ்லாம் வந்து அந்த திட்டத்தின் மூலமாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபுல்லாக அந்த வெப்சைட்டை ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கனாலும் உங்களுக்கே வந்து புரியும். வளரிளம் பெண்களுக்கு என்னென்ன திட்டங்கள்லாம் வச்சுருக்காங்க, அதே போல் கர்ப்பகால தாய்மார்களுக்கு என்ன வச்சுருக்காங்க, குழந்தை பிறந்த தாய்மார்களுக்கு என்ன வச்சுருக்காங்க, பிறந்த குழந்தைக்கு ஊட்டச்சத்துவாக என்ன கொடுக்கணும், சத்து மாவு எவ்வளோ கொடுக்கணும் பால்வாடியில் படிக்கிற குழந்தைகளுக்கு, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே அந்த வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வளரிளம் பெண்கள்னால் யாருன்னு கேட்டிங்க அப்படின்னா பெரிய பொண்ணாகி கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அவங்க எல்லாமே வளரிளம் பெண்கள் லிஸ்ட்டில் தான் வருவாங்க. ஸோ அதை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே போல் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு என்னென்ன ஊட்டச்சத்துலாம் கொடுக்குறாங்க அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே போல் பால்வாடியில் ஒரு வாரத்துக்கு என்னென்ன சாப்பாடு வந்து போடுறாங்க குழந்தைகளுக்கு அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதாவது தக்காளி சாதத்தோட முட்டை வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே இந்த வெப்சைட்லேயே டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு நாளைக்கு என்னென்ன சாப்பாடு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும். அதே போல் பிறந்த குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடுறது, அவங்களோட எடையை பார்க்குறது, அவங்க ஹைட்டு பார்க்குறது, இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் வந்து பால்வாடியில் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே போல் சத்து மாவு எந்த அளவுக்கு கொடுக்கணும் அந்த குழந்தைகளுக்கு அப்படிங்கிறத அந்த வெப்சைட்லேயே வந்து சொல்லியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தவா இப்போது இருக்கக்கூடிய சத்துணவுத்துறை அமைச்சர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க. அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள். அதை மறக்காமல் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே போல் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் யார், விளையாட்டுத்துறை அமைச்சர் யார், இந்த மாதிரிலாம் வந்து கேள்வி கேட்பாங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் பேசிக் கொஸ்டின்ஸ் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் இந்த வேலைக்கு வர காரணம் என்ன, ஏன் இந்த வேலைக்கு வர விருப்பப்பட்டீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அதுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒரு பாசிட்டிவாக வந்து பதில் சொல்லுங்கள். அதாவது ஆரோக்கியமான குழந்தைகள் தான் நாட்டினோட எதிர்காலமாக இருக்க போகிறாங்க. ஸோ அவங்களோட ஊட்டச்சத்தை நம்ம ப்ராப்பராக வந்து கொடுக்கணும், அதை பொதுமக்களுக்கும் தெரியப்படுத்தணும், நம்மளும் இதை ஒரு சேவையாக குழந்தைகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஜாப் வந்து நான் சூஸ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுங்கள்.
அடுத்ததாக உங்கள் மையங்களுக்கு வரக்கூடிய குழந்தைகள் வந்து ரொம்ப அடம்பிடிக்கிறாங்கன்னா அவங்கள எப்படி சமாதானப்படுத்துவீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி பதில் வந்து சொல்லுங்கள். என்னோடய குழந்தை மாதிரியே பார்த்துக்குவேன், அவங்கள பொறுமையாக வந்து நான் கையாளுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பதில் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச தகவல் இருந்துச்சுன்னா நான் உடனே அப்டேட் பண்ணிடுறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஐசிடிஎஸ் வெப்சைட்டை போய் பார்த்துருங்க, டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க, உங்களுக்கு இன்டர்வியூ லெட்டர் வந்துருச்சா இல்லையா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.